காலத்திலும் ராஜ்ஞிக்கு அதிகாலையிலும் சூரியனுக்கு காலை பகல் என்ற மூன்று வேளைகளிலும் நாம் தூபம் காட்டி பூஜை செய்ய வேண்டும். சிவப்பு சந்தனத்துடன் கூடிய தாமரை, ரக்தோத்பலம், கரவீரம், குங்குமத்துடன் கலந்த மற்ற பூக்களையும் சூரியனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். பிறகு ஒருமுறை சாம்பிராணி புகை போட வேண்டும். இங்கு தூபத்திற்குரிய மந்திரமும் ஆதித்யருக்கும் அவனைச் சேர்ந்த பரிவாரத்திற்கும் தனித்தனியாக ஆவாகனத்திற்கும் மற்ற உபசாரங்களுக்கும் வேண்டிய மந்திரங்கள் விரிவாக கூறப்பட்டுள்ளன. ஹோமத்திற்கு பாலாசம், அஸ்வத்தம், எருக்கை, நாயுருவி, சமி, கருங்காலி, அத்தி, வில்வம், சந்தனம் ஆகியவைகளின் சமித்துகளே ஏற்றவைகளாகும். அக்னியில் சூரியனை நாடி எந்தெந்த வஸ்துக்களால் ஹோமம் செய்தால் எந்தெந்த பலன் உண்டாகும் எனவும் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. அக்னி புகையோடு இருக்கும் பொழுதும் ஜுவாலை இல்லாத பொழுதும் ஹோமம் செய்தால்